Good morning. நாங்கள் ரெடி ஆகிட்டோம், கிளம்பிட்டோம். ஹாய். எல்லாரும் தனித்தனியாக கிளம்பிட்டாங்க, நாங்களும் ரெடி ஆகிட்டோம். Chintu say hi, Chintu say hi. நாங்கள் மாப்பிள்ளை வீடு வந்து வர்றதுக்குள்ளே நாங்கள் போனோம். ஆல்ரெடி லேட் ஆகிடுச்சு. ம் சே சம்திங். சிண்டு சும்மா பல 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 பலன்னு ரெடி ஆகிட்டாரு. நாங்கள் போயிட்டு அங்கே போய் நாங்கள் கண்டிப்பாக. என் பெட்டி இங்கே ஒன்று இருக்கே, இந்த லக்கேஜ், அதோ அந்த லக்கேஜ்.
வேற எல்லாமே வந்துட்டாதுமா? வேற எல்லாமே வந்துட்டா? ஏய், அந்த பையனை சொல்றான்.
Welcome பண்றீங்களே எங்களை, அதான். Welcome மணமகளே, மணமகளே வா வா. ஏய் அழகி, எப்படி எப்படி யாராவது வீடியோ எடுங்க.
கேரளா வந்து
ஜியானாஸ் பட்டிக் சாரி, மங்களகிரி பட்டு சாரி. நல்லா இருக்குல்ல? நல்லாவே இல்லை. நம்ம தான் எடுக்கணும் எடுக்கணும். ஹாய் உமா, ஹாய்.
தண்ணி ஊத்தணும், தண்ணி ஊத்தாம ஆன் பண்ணிடாதீங்க.
அவ ஃபர்ஸ்ட் அதை பண்ணிடணும், அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அவ ரெடி ஆகும் போதே.
ஹாய்.
இதே இது பவுச் இப்படி வந்து ரெடி வச்சுக்கோ.
சரி பண்ண போறீங்கன்னு நினைச்சேன், எங்க நிக்கிறீங்க?
அவர் காலையிலே ஒரு ரிசைன் பண்ணிட்டு வந்திருப்பாரு.
சரி, எதுக்கு இந்த ஃபுல் மேக்கப்?
வாங்கப்பா. ஹாய் மாப்பிள்ளை. Hey baby, get on. Dekha hi. ஒன்றும் கேட்கல. என்ன தேக்கா? அப்படியா அப்படியா?
நான் தெளிவா என்ன சொன்னேன்? காலைல நான் என்னம்மா சொன்னேன்? ஸ்கிரிப்ட் குடுக்கல, நான் பேச மாட்டேன்.
ஆமா.
இப்போ வந்துட்டு
அங்க வர முடியாது என்னால, ப்ளீஸ். அங்க
I would like to welcome groom bride. அவ்வளவுதான், இதுதான் இங்கிலீஷ்ல.
இன்னைக்கு இவன் தான் பேசுவான். இன்னைக்கு ரோஷன் தான் பேசுவான், ரோஷன் தான் பேசுவான். அங்க அவர் நட ஹெல்மெட் வந்து எது எது ரொமான்ஸ் பண்றீங்க? ஐயோ இல்ல, நிஜமாவே எடுத்துட்டேன், நிஜமாவே எடுத்துட்டேன். போதுமா போதுமா, தூக்கிட்டு போதுமா, தூக்கிட்டு போதுமா. குட்டிகள்
அழகா இவனை மட்டும் அவன் சைலண்டா சுத்தி நிற்கிறான்.
இவன் எனக்கு அங்க படிக்கட்டு கிட்ட கூட்டு போக சொல்றான் மாமா. அங்க போய் கூட்டு போய் விளையாட வைங்க. தாத்தா பேர்.
பாருங்க எப்படி பிடிச்சிருக்கான். ஹாய் மாமா, ஹாய் மாமா. ஹெல்மெட் எங்க தள்ள போட்டிருந்தீங்களே காணோம். இப்போ நம்ம வந்து கல்யாண பொண்ணுக்கு ஜூஸ், இங்கே பாரு ஜூஸ் வாங்கிட்டு போகிறோம். என்ன ஜூஸ் வாங்கிட்டு போறீங்க? மாதுளை பழமா?
மாதுளை பழம்.
ஓகே, சத்திரத்தை பார்த்துருவோம். டெக்கரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, முடிஞ்சிருச்சா?
டெக்கரேஷன்
இது வந்து இது டைனிங் ஹால் லாக்
லாக்ல இருக்கு.
லாக் அப்படியே காமிங்க. டைனிங் ஹாலு
ஏமா
ஸ்கூல் தானே ஆக்சுவலி. இல்லை
ஸ்கூல்
மெத்தடிஸ்ட் தலை சாயல ஒரே இதாக இருக்கு. இந்த மாதிரி போட்டிருக்காங்களா என்ன? ஸ்மிருதிக்கு பேனர்லாம் எதுவும் போடல.
போட்டிருப்பாங்க
அதெல்லாம் போட மாட்டாங்க, அதெல்லாம் போட மாட்டாங்க.
போட்டிருப்பாங்க. ஆமாம், மேரேஜ்
நம்ம வீட்டில் பேனர்லாம் அடிக்க மாட்டாங்க அசிங்கமா. ஹாலில் தான் சித்திக்கு என்கேஜ்மெண்ட். அப்போ நீ குட்டி பேபியாக இருந்திருப்ப.
இருக்கலாம்,
இருக்கலாமா? டூ தௌசண்ட் லெவனில் லெவனில் உனக்கு என்ன வயசு
ஞாபகம் இல்லை. இப்போ ஐயோ ஆமாம், ரொம்ப குட்டியாக தான் இருக்கு.
இருந்திருப்ப?
ஆ செவன் எயிட் ஆ ஜெஃப்ரி ஏஜ்.
ஜெஃப்ரி மாதிரி இருந்த ஜெஃப்ரி ஏஜ் தானே உனக்கு?
ஆமாம்,
ஆ ஜெஃப்ரி ஏஜ். ஜெஃப்ரிக்கு என்ன ஒரு ஜெஃப்ரி எல்கேஜி எல்லாம் யூகேஜி இருந்திருப்பான்.
ஆ எல்கேஜி யூகேஜிலாம் இல்லை.
ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ். ஆமாம்,
ஆமாம், ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட்னா படிச்சிருப்போம்.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தானே ரூம் இது.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்
The door floor one. The door is opening.
Okay,
இங்கே இருக்கா அங்கே இருக்கு. அந்த ஃபஸ்ட்டு ரூமுன்னாங்க. ஆ அங்கே தான் ஓப்பன் இருக்கு.
இது எங்கெங்கயோ போகுது.
கல்யாணம் பொண்ணா காணோம். கல்யாண பொண்ணு ஹாய். அவ ரெடி ஆகுறா, நீ தான் மறையிற.
வாடா, என் ஃப்ரெண்ட்ஸ் தான்டா.
ஆ உட்கார் உட்கார். அவ ரெடி ஆகுறா, வீடியோக்கு இவ வந்து மறையிறா. இது வந்து மணப்பெண் தோழிகள் மாதிரி இருக்காத. என்ன எல்லாரும் ஒரு கிரீன்ல இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, அன்எக்ஸ்பெக்டட்.
ஸ்மிருதியோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஃப்ரெண்ட் வந்து ஸ்மிருதியோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க. ஒரு ஃப்ரெண்ட் வந்து மிஸ்ஸிங் because அவங்க எங்கே இருக்காங்க?
நியூசிலாந்து.
நியூஸ் லண்டன் இல்லையா? ஓகே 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 சரி ஓகே. வீடியோகிராஃபர்ஸ்லாம் வந்துட்டாங்க. உங்களே உங்களே வீடியோ எடுக்கிறேன் பார்த்தீங்களா? நான் உங்களை யாராவது எடுத்திருக்காங்களா? உங்களை யாராவது எடுத்திருக்காங்களா? நானே எடுக்கிற மாதிரி. நான் மேலே போய் ஃபஸ்ட்டு ஆடிட்டோரியமாக பார்த்துருவோம்.
ஆ புது மாமியாரு, ஆமா புது மாமியாரு.
போ மில்ல, அங்கே போய் நில்லு போ.
Ready ready.
வா, இங்க பாருங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
அப்புறம் நம்ம ஃபுல்லா பெரிய சம்பவம் தான் கொடுக்கணும்.
சார் அப்படியே மாலை போடுங்க சார்.
இந்த பக்கம் மாமா.
லுக் லுக் ரெடி சார். மாப்பிள்ளை சார் ஃபோட்டோ பாருங்க. மாப்பிள்ளை சார் இங்கே பாருங்க. சிலுவை போடுங்க. ஓகே,
தண்ணி தண்ணி கொடுங்க. நீங்க சைடா வந்துருங்க.
எல்லாம் ஓரமா வாங்க.
அப்படியே ரொம்ப பிடிச்சி பாருங்க ரெண்டு. ஆ மாப்பிள்ளை sir light smile ready. Okay.
ஆ சரி, இப்போ நம்ம எங்கம்மா போகிறோம்? நீயே vlog எடுத்துருமா, நீயே சொல்லிடுமா. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? ஸ்பெந்தி கல்யாணத்தில் இருக்கோம். இப்போ நம்ம எங்கே போகிறோம்? சாப்பிட போகிறோம். ஓகே, இவங்க வந்து என்னோட ஃப்ரெண்டு. இவங்க தான் வந்து நமக்கு இன்னைக்கு வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட், என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்டு. இவங்க வந்து இன்னைக்கு நம்ம எல்லாரையும் அழகாக்க போகிறாங்க. எஸ் எஸ் ஐயோ, இப்போ vlog பண்ணுறா பயங்கரமாக இவன்.
எஸ்ஸா?
ஸோ இப்போ நம்ம மத்தியானம் லஞ்சு சாப்பிட போகிறோம். அங்கே இருக்காங்க எல்லாரும். எவ்வளோ ஜூமிங்கில் போகலாம் பார். ஆ உட்காந்துரும் எல்லாரும் இங்கே வச்சு சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களான்னு கவனிக்கணும். இது என்ன ஏரியாம்மா? இது என்ன ஏரியா? இது என்ன பிளேஸ் இது? இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்? சாப்பிட போகிறோமா? ஓகே, இதான் டேபிள். சொல்லுங்கள், எல்லாம் சொல்லுங்கள். ஆ ஆ சரிங்க, இங்கே போங்க. சொல்லுங்கள், சொல்லிகிட்டே போங்க. இருங்க, vlog பண்ணுறேன். ஆ சரிங்க. ஆ சரிங்க. ஆ கீழே பார்த்து போங்க. ஆ சரிங்க, பார்த்து போங்க. You no need to wash your hands. No, no, don't touch anywhere. Go, go. Sit with Aston. ரொம்ப பொறுப்பா காலேஜ் போயிட்டு வரீங்களா? கல்யாணம் தண்ணிக்கு கூட இவ்வளோ பொறுப்பா நீங்க ரெண்டு பேரும். ஜே ஜே ஜெஃப்ரி ஜோஷ்னா படிக்கிற பசங்க. உன்னோட வீடியோ ஒன்று எடுத்து வச்சுக்க. வேர்த்து விறுவிறுத்து போய் மேக்கப்லாம் பெயிண்ட்லாம் வருது சொன்னேன் அந்த வீடியோ. ஆ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், என்ன நடக்குது இப்போ இங்கே? மேக்கப் இன்னும் வாய் கொஞ்சம் அம்மையாக இருக்கு, கம்மியாக இருக்குது. இப்போ செஃபிக்கு மேக்கப் போயிட்டுருக்கு பாருங்க, ஜூமிங்கில் காமிக்கிறேன்.
சொல்லு சொல்லு, ஹாய் சோனி ஆண்டி சொல்லு.
சொல்லுங்க, அப்பதான் மேக்கப் சூப்பரா போடுவாங்க, எல்லாம் போட மாட்டாங்க.
மேக்கப் வேணுமா என்னவா?
சொல்லுங்க ஹாய். எவ்வளோ எவ்வளோ பெரிய கஸ்டமர் இருந்திருக்காங்க உனக்கு கிளைண்ட்டு. ஏய் உனக்கு நிஜமா மேக்கப் வேணுமாடி? நீ அழகா தானடி இருக்க, உனக்கு வேணுமாடி?
மேக்கப் வேணுமா உனக்கு? வேணுமா? இந்த கண்ணாடி வேணுமா? ஆ ஆ சரி, பார்க்கறதுக்காக அவ்வளோதான்.
பார்க்கறதுக்காக அவ்வளோதான். ஆ சரி. ஆமாம், நீங்கள் எப்படி பண்ணியிருக்கீங்க நான் அவங்க பார்க்கணும்ல, அதுக்கு தான். இங்கே வந்து ஒருத்தங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
ஜுவல்ஸ்லாம் போட்டுக்கோங்க, போட்டுட்டு அங்கே உட்காந்துக்கோங்க.
எவ்வளோ பொறுமையாக உட்காந்து காமிக்குது பாரு.
சைடு தான் எனக்கு தெரிஞ்சு, ஃப்ரண்ட் தெரியல.
எவ்வளோ பொறுமையாக காமிக்குது பாரு.
சரி சரி.
வாய பரச்சிப்பா எப்படி வச்சிட்டு இருக்குது. ஃபுல் மேக்கப் இவங்களா?
யோசிச்சுங்க, பல ஆண்டு காலமா புருஷனை தேடுதுங்க, ஆனா அப்படி ஒரு ஜீவனை பிறக்கவே இல்லை.
பேபிமா? ஆ அழகா இருக்கு.
முடியாது. ஆமா, மகேஷ் ராஜா மேக்கப்ப பாத்தியா?
ஆ யார் யார் பண்ணி விட்டுருக்க?
நீ போன உடனே தெரியும் பாரு, பசங்க பசங்க கும்பல்ல பாரு.
ஏய் படு போடு மறுபடியும் நான் எடுக்கிற வீடியோ.
நான் போட்டு முடிச்சிட்டேன்.
பவுடர் எட்டாயிரம் ரூபாய்.
ஏய் நல்லா தான்டா பிரைட்டா தான்டா இருக்கு. நீ ஏன்டா வைக்கப்படுற?
ஏய்
நான் கோட்டு போட்டு வரேன். நான் கோட்டு கோட்டு போட்டு
ஆமா, full set make full makeup பண்ணிட்டு.
உனக்கு போட்டாச்சா மேக்கப்பு? ஓவர் ஆயிடுச்சா? ஆ அழகா கட்டலாக பண்ணிருக்காங்க நல்லா. ஆ உனக்கு மேக்கப்பே ஓவர் ஆயிடுச்சா? பாடுறா, அங்கே போகாத, கொஞ்சம் கிட்ட வந்துருங்க, அப்படியே இது சாய போகிறான். யாருக்காவது ஸ்ப்ரைட் வேணுமா? பூ
சரி, குடிச்சிட்டு அப்புறம் பண்ணு.
பிச்சு போடணும், அப்போ தான் வந்து பொண்ணு மாப்பிள்ளை வரும்போது கரெக்டாக இருக்கும். இந்த பூ பிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி.
பிள்ளைங்க வைக்க முடியாதுல்ல, பிள்ளைங்க வைக்க முடியாது, நம்ம வரைக்கும் தான் வைக்கணும்.
எனக்கு வேணும், எனக்கு வேணும். Thank you. மாமனாரும் மூணு மருமகனும்.